ஒருத்தன் madurai யில் ரயிலில் ஏறியிருக்கான், பாண்டியன் எக்ஸ்பிரஸில். ஏறினோடனே அங்கேருந்து ஒருத்தர்கிட்ட, ஐயா 38 வயசாகுது, கடைசி இன்டர்வியூ, இதே ஏன் என்கிட்ட சொல்கிறேன்னாரு அவர். இல்லை சொல்கிறேன், 38 வயசு, கடைசி இன்டர்வியூ, விழுப்புரத்தில் இறங்கணும். இறங்கியா அதுக்கு எனக்கு என்ன? இல்லை நீங்கள் உங்கள் நம்பர் படி பார்த்து மெட்ராஸில் இறங்குறீங்க, விழுப்புரம் வந்தால் என்னையை இறக்கி விட்டுருங்க, நான் தூங்கிட்டேன்னு நினைக்காதீங்க, வயசு 38. ஏ போய் படியா பேசாமல். எதுக்கு சொல்கிறேன்னா, கடைசி இன்டர்வியூ, ஒருவேளை நான் இறங்க மறுத்தேன்னு வைங்க, கவலைப்படாதீங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி விட்டுருங்க, பெட்டியை தூக்கி எறிஞ்சிருக்கேன், இவ்வளவு சொல்லி கொடுத்துருக்கான், நீ போய் படுப்போ. வண்டி மெட்ராஸில் நிற்கிது. எந்திரிச்சு பார்த்தான், யார் அந்த விழுப்புரம்? ஆ மெட்ராஸ். வேகமாக அந்த ஆள்கிட்ட ஓடினா, சண்டாள பாவி, எத்தனை தடவை சொன்னேன் 38 38 கடைசி இன்டர்வியூ சொன்னனே, கேட்டியா கேட்டியா? அந்த ஆள் பேசாமல் இருந்திருக்கான். காதே காதா? அதெல்லாம் இல்லைப்பா, இறக்கி விடாததுக்காக நீ என்னைய வயிறு இல்லை, நீன்னு நினச்சி ஒருத்தனை இறக்கி விட்டேன் விழுப்புரத்தில். அவன் இறங்க மாட்டேன்னா அடித்து இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி ஓடியாந்து ஏற பார்த்தான், நெஞ்சில் மிதிச்சேன். இதில் என்ன கொடுமைன்னா, அவன் எங்கே போகிறவனோ அவனுக்கு நம்மளை எதுக்கு இறக்கி விட்றாங்க அதுவும் தெரியலை. டிடிஆர் இறக்கி விட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா அவன் என்னை எப்படி வைவான் யோசிச்சு பாருங்க.